IPL 2025ஆம் ஆண்டு சீசனில் சன்ரைசர்ஸ் அணி வீரர் அபிஷேக் சர்மா 55 பந்துகளில் 141 ரன்கள் விளாசி அபார சாதனை படைத்திருக்கிறார். இதன் மூலம் சன்ரைசர்ஸ் அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வீழ்த்தியது. ஐதராபாத் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதனை அடுத்து களமிறங்கிய பஞ்சாப் அணியின் இளம் வீரர் பிரியான்ஸ் ஆர்யா 13 பந்துகளில் 36 ரன்களும், பிரப் சிம்ரன் சிங் 23 பந்துகளில் 42 ரன்களும் எடுத்தனர். சிறப்பாக விளையாடிய கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் 36 பந்துகளில் 82 ரன்கள் எடுத்தார். இதேபோன்று நேஹல் வதேரா 27 ரன்கள் எடுக்க சசாங்க் சிங் மற்றும் மேக்ஸ்வெல் சொற்ப ரன்களில் வெளியேறினர். எனினும் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் இறுதியில் 4 சிக்சர்கள், ஒரு பவுண்டரி என 11 பந்துகளில் 34 ரன்கள் எடுத்தார். இதனால் பஞ்சாப் கிங்ஸ் அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 245 ரன்கள் எடுத்தது. சன்ரைசர்ஸ் பந்துவீச்சு தரப்பில் ஹர்ஷல் பட்டேல் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனை அடுத்து 246 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் டிராவிஸ் ஹெட் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் களமிறங்கினர். இந்த ஜோடி இந்த தொடரில் பெரிய அளவு சாதிக்கவில்லை. இந்த நிலையில் இருவரும் பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் தங்களுடைய பழைய அதிரடியை காட்டினர். ஒரு பக்கம் ஹெட் அபாரமாக விளையாடினாலும் அபிஷேக் சர்மா மறுபக்கம் தனது திறமையை இன்று நிரூபித்தார். இந்த ஜோடி பஞ்சாப் பவுலிங்கை சுக்குநூறாக உடைத்ததால் 3.3 ஓவர்கள் எல்லாம் 50 ரன்கள் எடுத்தது. சிறப்பாக விளையாடிய அபிஷேக் சர்மா 19 பந்துகளில் அரைசதம் கடந்தார். மறுபுறம் ஹெட் 31 பந்துகளில் அரைசதம் எடுத்தார். எனினும் அபிஷேக் சர்மா தொடர்ந்து அதிரடி காட்டினார். இதனால் கிறிஸ் கெயில் 30 பந்தில் சதம் என்ற சாதனையை அபிஷேக் சர்மா முறியடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 40 பந்துகளில் அவர் சதத்தை பூர்த்தி செய்தார். தொடர்ந்து கம்ப்யூட்டர் கிரிக்கெட் கேமில் வருவது போல் சிக்சர், பவுண்டரி என பறக்கவிட 55 பந்துகளில் அவர் 141 ரன்கள் சேர்த்தார். இதில் 14 பவுண்டரிகளும் 10 சிக்சர்களும் அடங்கும். அபிஷேக் சர்மாவின் ஸ்ட்ரைக் ரேட் 256 என்ற அளவில் இருந்தது. டிராவிஸ் ஹெட் 37 பந்துகளில் 66 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இதுபோன்று கிளாசன் 14 பந்துகளில் 21 ரன்களும், இஷான் கிஷன் 9 ரன்களும் எடுக்க சன்ரைசர்ஸ் அணி 18.3 ஓவரில் 2 விக்கெட்டுகளை இழந்து 247 ரன்களை எடுத்தது. சன்ரைசர்ஸ் அணியின் பேட்டிங்கை தடுக்க முடியாமல் பஞ்சாப் அணி 8 பவுலர்களை பயன்படுத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது.